நண்பர்களே, அயர்லாந்து போராட்டம் பற்றி ஏற்கனவே நேரு அவர்கள் எழுதியிருந்த செய்தியை நாம் பார்த்தோம். அயர்லாந்து விடுதலை போராட்டத்தை போல உலகத்தில் நூற்றுக்கணக்கான ஆண்டுகள் நடந்த போராட்டம் எதுவும் இல்லை என்று நேரு அவர்கள் குறிப்பிட்டிருப்பதையும் நான் சொல்லியிருக்கிறேன். எல்லா போராட்டங்களும் ஒரு நூற்றாண்டு, 2 நூற்றாண்டு, ஆனால் 7 நூற்றாண்டுகள் நடந்த விடுதலை போராட்டம் அயர்லாந்தினுடைய விடுதலை போராட்டம் தான். அதனுடைய இறுதி பகுதி 1619 அல்லது 1620 முடிகிறது. அந்த பகுதியை நாம் இந்த அமர்விலே பார்க்க இருக்கிறோம். எங்கே தொடங்குகிறது அயர்லாந்து போராட்டத்தை? ஒரு கட்ட முறையிலே நாம் பார்த்தோம். அதனுடைய எழுச்சி எங்கே இருக்கிறது என்றால் அந்த ஈஸ்டர் எழுச்சி போராட்டம் என்று அதற்கு பெயர். ஈஸ்டர் ரைசிங் என்று ஆங்கிலத்திலே இருக்கிறது. எப்போது நடக்கிறது? முதல் உலகப் போர் நடந்து கொண்டிருக்கிற போது ஈஸ்டர் எழுச்சி அயர்லாந்திலே நடைபெறுகிறது. 6 நாள்களில் அடக்கப்படுகிறது. ஆனால் அதுதான் புதைக்கப்படாமல் மண்ணில் விதைக்கப்பட்ட ஒரு புரட்சியின் விதை என்று நேரு அவர்கள் எழுதுகிறார். 1916 ஏப்ரல் 24ஆம் தேதி, அதாவது ஈஸ்டர் திங்கள் என்று சொல்கிற ஒரு திங்கட்கிழமையில் அந்த புரட்சி சட்டென்று தொடங்குகிறது. எந்த அடிப்படையிலே அயர்லாந்திலே அந்த புரட்சியை திட்டமிட்டார்கள் என்றால், பிரிட்டன் முழுக்க முழுக்க முதல் உலகப் போரிலே கவனம் செலுத்தி கொண்டிருக்கிறது. இதுதான் தக்க தருணம். எனவே அங்கே இங்கிலாந்து அந்த போரில் கவனம் செலுத்துகிற போது அயர்லாந்திலே எழுகிறது இந்த புரட்சியை அவர்களுக்கு கவனிக்க நேரம் இருக்காது என்று தவறாக ஒரு கணக்கு போட்டார்கள். அது அப்படி அல்ல. மிக கடுமையாக அந்த ஈஸ்டர் எழுச்சியை பிரிட்டன் 6 நாள்களில் முற்றிலுமாக அடக்கி அதில் பங்கேற்றவர்களை எல்லாம் தூக்கில் ஏற்றியது. 6 நாள் தான் அந்த ஈஸ்டர் எழுச்சியில தண்டிக்கப்பட்டவர்களினுடைய தண்டனைகள் எவ்வளவு கொடுமையாக இருந்தன என்பதை மற்றவர்கள் பார்த்து இனி இந்த மண்ணில் புரட்சியே வரக்கூடாது அல்லது விடுதலை என்கிற எண்ணமே வரக்கூடாது என்றுதான் இங்கிலாந்து நினைத்தது. அப்போது சர் ரோஜர் என்று ஒருவர் கைது செய்யப்பட்டார். அவர் தன்னுடைய தூக்கு மேடை ஏறுவதற்கு முன்னால் ஒரு குறிப்பு எழுதியிருக்கிறார். அந்த குறிப்பு தான் அயர்லாந்தின் வரலாற்றில் மிக முக்கியமானது என்று நேரு சொல்லுகிறார். அவர் யார் அந்த sir Roger? Sir Roger Casement என்பது அவருடைய முழு பெயர். யார் என்றால் அவர் ஆங்கிலேயர்களிடம் வேலை பார்க்கிற ஒரு ஐரிஷ்காரர். ஆங்கிலேயர்களிடம் வேலை பார்த்து கொண்டே அங்கே இருந்து முக்கியமான தகவல்களை எல்லாம் அயர்லாந்தினுடைய புரட்சிக்காரர்களுக்கு அனுப்பி கொண்டே இருக்கிறார். ஈஸ்டர் எழுச்சியின் போது அவர் பிடிபடுகிறார். வெளிப்படையாக ஆங்கிலேயர்களுக்கு தெரிந்து விடுகிறது இவர்தான் இந்த செய்திகளை எல்லாம் கொடுக்கிறார் என்று. எனவே அவர் உடனடியாக தூக்கில் ஏற்றப்படுகிறார். தூக்கில் ஏற்றப்படுகிற போதும் அவர் சொன்ன அந்த செய்திகள் பதிவாகி இருக்கின்றன. ஆங்கிலேயர்களிடத்தில் ஒரே ஒரு செய்தியை நான் வியப்பாகத்தான் பார்க்கிறேன், எதிர்கருத்துக்களை கூட பதிவுகளை அவர்கள் அப்படியே வைத்திருக்கிறார்கள். ஒருவேளை அவர்கள் அந்த பதிவுகளை எல்லாம் அழித்திருந்தால் பகத்சிங் சொன்ன இன்குலாப் ஜிந்தாபாத் என்று தூக்கு மேடையில நின்று அவன் குரல் எழுப்பினான் என்று ஆங்கிலேயர்கள் சொல்லித்தான் நமக்கு தெரியும். அதை மறைப்பதென்றாலும் மறைத்திருக்கலாம். எதற்காக என்று எனக்கு தெரியவில்லை. எல்லா பதிவுகளையும் அவர்கள் வைத்திருக்கிறார்கள். இந்த ரோஜர் கேஸ்மெண்ட் எழுதியிருக்கிற அந்த ஒரு அறிக்கையாகவே அதை அவன் வெளியிட்டிருக்கிறான். ஈஸ்டர் எழுச்சியை பிரிட்டன் அடக்கிவிடலாம், ஆனால் அயர்லாந்தின் விடுதலை தாகத்தை ஒரு நாளும் அடக்க முடியாது. இது மீண்டும் ஒரு பெரிய இயக்கமாக எழும், ஒரு புரட்சியின் எண்ணத்தை தூண்டும். அதுதான் நான் சொன்னேன், இவற்றை ஆங்கிலேயன் வைத்திருக்கிறான். அந்த ஆவண காப்பகத்திலிருந்து தான் இந்த கடிதம் எடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே மறுபடியும் இந்த மண்ணிலே ஒரு புரட்சி எழும் என்று ரோஜர் கேஸ்மெண்ட் சொன்ன அந்த செய்தி தான் உண்மையாக ஆயிற்று. அதற்கு பிறகு குறிப்பாக இரண்டு தலைவர்கள், ஒருவர் டிவேலரா, இன்னொருவர் காலின்ஸ் என்கிற மைக்கேல் காலின்ஸ், இரண்டு பேரும் அந்த புரட்சியை முன்னெடுக்கிறார்கள். மிக கடுமையான போராட்டம் 1919 21 அக்டோபர் வரையில் 2 ஆண்டுகளுக்கு மேலாக நடந்த அந்த புரட்சியில் இரண்டு பக்கங்களிலும் சேதங்கள் அதிகம், உயிர் சேதம் அதிகம், பொருள் சேதம் அதிகம். நாங்கள் எங்கள் மண்ணின் விடுதலையை பெறாமல் ஒரு நாளும் அழிந்து போக முடியாது என்றார்கள். ஆங்கிலேயர்களின் பார்வையிலே அவர்கள் தீவிரவாதிகள், அயர்லாந்து மக்களின் பார்வையிலே அவர்கள் விடுதலை போராளிகள். எப்போதும் அப்படித்தான். என்றால் ஒரு படம் வருகிற போது ஒரு வரலாறு எப்படி சொல்லப்படுகிறது, நேரு அந்த வரலாற்றை எப்படி சொல்லி இருக்கிறார். ஆங்கிலேயர்களின் பார்வையிலே அவர்கள் தீவிரவாதிகளாக இருக்கலாம், ஆனால் அயர்லாந்து மக்களினுடைய விடுதலை போராட்ட வீரர்கள் அவர்கள் என்று குறிப்பிடுகிறார். அன்றைக்கு டிவேலராவும் மைக்கேல் காலின்ஸும் இணைந்து ஒரு பெரும் படையை கட்டி, அதுதான் ஷின்ஃபேன். போன ஆண்டு போன அமர்வில் நாம் பார்த்தோம். நாம் ஐரிஷ்காரர்கள், we the Irish என்கிற பெயரில் அவர்கள் தொடங்கிய அந்த இயக்கம் 2 ஆண்டுகள் மிக கடுமையான போராட்டத்தை சந்தித்தது. அப்போது அந்த போராட்டத்தில் அந்த ஊரில் மேயராக இருந்த ஒருவர், இன்னமும் சொன்னால் அதில் எப்படி நடக்கிறது என்றால், இங்கிலாந்து முழுவதற்கும் தேர்தல் நடக்கிறது. அப்போது அயர்லாந்து இங்கிலாந்தினுடைய ஒரு பகுதி. அயர்லாந்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், நாங்கள் லண்டனில் இருக்கிற நாடாளுமன்றத்திற்கு போக மாட்டோம் என்று சொல்லிவிட்டு டப்ளினில் இவர்களே ஒரு நாடாளுமன்றத்தை கூட்டுகிறார்கள். அயர்லாந்து பகுதியில் வெற்றி பெற்றவர்கள் எல்லாம் டப்ளின் என்கிற ஊரில் அவர்களே ஒரு நாடாளுமன்றத்தை கூட்டி அவர்களே மாநகராட்சிகளுக்கு மேயர்களை நியமித்து அவர்கள் ஒரு தனி அரசாங்கம் என்று தனியாக இது எங்கள் குடியரசு என்று அறிவிக்கிறார்கள். அப்போது அந்த குடியரசு வந்துவிடவில்லை, இருந்தாலும் அவர்கள் அறிவிக்கிறார்கள். ஆங்கிலேயர்கள் மிக கடுமையாக ஒடுக்குகிறார்கள். அப்போது நடந்த அந்த போராட்டத்தில் கைது செய்யப்பட்ட லார்ட் மேயர் டெரஸ் மாஸ்க்வி என்கிற ஒருவர் சிறையிலே பட்டினி போர் நடத்துகிறார். நமக்கு பட்டினி போர் பலவற்றை நாம் பார்த்திருக்கிறோம். கடைசி வரை உண்ணாவிரதம் இருந்து எதையும் உண்ணாமல் அருந்தாமல் இறந்து போனவர்கள் வரலாறு நெடுக இருக்கிறார்கள். அவர்களில் ஏறத்தாழ ஒரு நூற்றாண்டுக்கு முன்பு அப்படி பட்டினி போர் நடத்தி 75 நாள்களுக்கு பிறகு இறந்து போனவர் அன்றைக்கு மேயர் என்று இவர்களால் அறிவிக்கப்பட்ட டெரஸ் மேக்ஸ்வின் என்கிற ஒருவர். அவருடைய பட்டினி போர் 75 நாள். அவரை பற்றிய செய்திகள் வந்து கொண்டே இருக்கின்றன. ஒவ்வொரு நாளும் அவருடைய உடல்நிலை நலிந்து கொண்டே இருக்கிறது. அவருடைய உடல்நிலை குறைய குறைய போராட்டத்தின் எழுச்சி கூடுகிறது. அவருடைய உண்ணாவிரதம் நான் பார்க்கிறேன் பல முறை பல இடங்களில் பின்னால் வரப்போகிறது. இந்தியாவினுடைய போராட்டம் பற்றி பேசுகிற போது யதீந்திரநாத் தாஸ் 61 நாட்கள் பகத்சிங்கோடு சிறையிலே இருந்தவர். எதையும் உண்ண முடியாது என்று சொன்னது மட்டுமல்ல, நாம் திலீபனினுடைய வரலாற்றை படித்திருக்கிறோம். உண்ணாமல் இருப்பதை விட நீர் அருந்தாமல் இருப்பது மிக கடினம். திலீபன் 11 நாள்கள் தான் உயிரோடு இருந்தான். அந்த பட்டினி போராட்டத்தில் இறந்து போனான் என்றால் அதற்கு என்ன காரணம்? நீரும் அருந்தாமல் இருந்ததால் திலீபன் நல்ல உயரம், அந்த உயரம் குறைந்து உதடுகள் தடித்து பேச முடியாமல் திலீபன் 11வது நாளில் இறந்து போனதை நாம் பார்க்கிறோம். யதீந்திரநாத் தாஸ் தண்ணீர் மட்டும் அருந்துவேன் என்று சொல்கிறார். பகத்சிங் கூட எவ்வளவோ சொல்லி பார்த்தோம், அவர் கேட்கவில்லை. இது ஒரு போராட்ட முறை, நான் ஏற்றுக்கொண்டு விட்டேன். நம்முடைய போராட்டத்தினுடைய நோக்கம் நிறைவேறுகிற வரையில் நான் தண்ணீரை தவிர வேறு எதுவும் அருந்த மாட்டேன் என்கிறார். அப்போது ஒரு நாள் சிறையில் என்ன செய்கிறார்கள் என்றால், இவர் இறந்து போனால் அது பெரிய சிக்கலாக வரக்கூடும் என்று கருதி இவரை காப்பாற்றுவதற்காக ஒரு தந்திரம் செய்கிறார்கள். அவர் ஒரு பானையில் தண்ணீர் வைத்திருப்பார்கள். அந்த பானையில் தண்ணீருக்கு பதிலாக பால் வைத்திருக்கிறார்கள். ஒவ்வொரு முறையும் தாகம் எடுக்கிற போது அந்த பானைக்கு அருகில போகிறான். ஒய்என் தாஸ் அதை பார்த்து விட்டு அது தண்ணீர் இல்லை பால் என்கிற ஒரு வருத்தத்தோடும் ஏமாற்றத்தோடும் திரும்ப வருகிறான். அந்த பாலை அருந்தவில்லை. ஒரு கட்டம் வருகிறது, அவனால் பொறுக்க முடியவில்லை. தாகம் மிக கடுமையானது, பசியை விட தாகம் கொடுமையானது. அந்த தாகத்தில் போகிற போதெல்லாம் பால் இருக்கிறது என்ற உடனே யதீந்திரநாத் தாஸ் கடைசியாக செய்ததை பகத்சிங் தன்னுடைய குறிப்பிலே குறித்து வைத்திருக்கிறான். ஒரு நேரத்தில் யதீந்திரநாத் தாஸ் மிகவும் கோபப்பட்டு அந்த பானையை தூக்கி போட்டு உடைத்து விட்டான். வேறொன்றும் அல்ல, ஒரு வேளை தாகத்தை தாங்கிக் கொள்ள முடியாமல் ஒரு கூடை பாலை அருந்த வேண்டி வந்து விடுமோ என்கிற அச்சத்தில் பால் இருந்தால் தானே அருந்த முடியும். அதை போட்டு உடைத்து விடுகிற தியாகிகளை இந்த நாடும் உலகமும் பார்த்திருக்கிறது. எந்த நாட்டுக்காக போராடினால் என்ன, தனக்காக இல்லை, தன்னலம் மறுத்து தன் நாட்டுக்காக தான் சரி என்று கருதுகிற கொள்கைக்காக போராடி இருக்கிற ஒரு மாவீரனை நாம் பார்க்கிறோம். அதே போலத்தான் டெரஸ் முதல் முதலாக 75 நாட்கள் பட்டினி போர் நடத்தி அவர் சிறையிலே இறந்து போகிற போது அயர்லாந்தின் போராட்டம் மிக பெரிதாக வளர்கிறது.
ஆங்கிலேயர்கள் வேறு வழி இல்லாமல் கடைசியில் இது சுதந்திர நாடு என்று நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் என்று பெயருக்கு அறிவிக்கிறார்கள். எங்கள் இராணுவம் அங்கே இருக்கும், ஆனால் அது சுதந்திர நாடு. உன் இராணுவம் எங்கள் மண்ணில் இருந்தால் இது எப்படி சுதந்திர நாடு? டிவேலராவுக்கும் மைக்கின்ஸுக்கும் காலின்ஸுக்கும் இடையில் அந்த இடத்தில் ஒரு பெரிய கருத்து வேறுபாடு வருகிறது. ஒருவர் சரி இதனை ஏற்றுக்கொள்ளலாம், இப்போதைக்கு இதை ஏற்றுக்கொண்டு அடுத்த கட்டத்தை நோக்கி நகரலாம் என்று மைக்கேல் காலின்ஸ் சொல்கிறார். டிவேலரா ஏற்கவில்லை. ஒன்று சுதந்திரம் அல்லது சுதந்திரமற்ற நிலை, இரண்டுக்கும் இடையில அவனுடைய இராணுவம் இங்கே இருக்கும், நாம் சுதந்திர நாடு என்று சொல்லுவது நம்மை நாமே ஏமாற்றிக் கொண்டு மக்களையும் ஏமாற்றுவதாகும் என்று சொல்லுகிறார். அவர்களுக்குள்ளே மோதல் வருகிறது. ஆங்கிலேயன் என்ன செய்கிறான் என்றால், ஐரிஷ்காரர்களுக்கும் ஆங்கிலேயர்களுக்கும் நடந்த போரை ஐரிஷ்காரனுக்கும் ஐரிஷ்காரனுக்கும் இடையில் மாற்றிவிட்டான். இங்கே ஒருவரை ஒருவர் சுட்டு கொன்றார்கள். மிகப்பெரிய சோகம். 1923 சுட்டு கொல்லப்பட்ட மைக்கேல் காலின்ஸ் ஆங்கிலேயர்களால் கொல்லப்படவில்லை, ஐரிஷ்காரர்களால் சுட்டுக் கொல்லப்பட்டார். எனவே உள்நாட்டு போருக்கு அல்லது அந்த ஒரு இயக்கத்திற்குள்ளேயே முரண்பாடுகளுக்கு அவர்கள் ஏற்பாடு செய்தார்கள். அதற்கு பின்னால் மீண்டும் மீண்டும் ஒரு போர்க்களங்களை சந்தித்து அயர்லாந்து என்பது தனி குடியரசாக ஆயிற்று என்பது வரலாற்றில் ஒரு பெரிய செய்தி. என்ன நாம் பார்க்க வேண்டும் என்றால், ஒரு நாட்டின் விடுதலைக்கு போராடுவது அத்தனை எளிதன்று. ஒரு நாட்டின் விடுதலை என்பது மேடை போட்டு பேசி வந்து விடாது, எழுதி வந்து விடாது. எத்தனை பேர் உயிர் தியாகத்துக்கு தயாராக இருக்கிறார்கள் என்கிற கணக்கு இல்லாமல் வெறுமனே நாங்கள் விடுதலைக்காக பேசுகிறோம் என்று சொல்லுவது ஒரு ஏமாற்று வேலை. இதைத்தான் இந்த அயர்லாந்தினுடைய விடுதலை போராட்ட வரலாறு நமக்கு காட்டுகிறது.